ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்துல என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் ஏற்பட போகுது, இதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை மிதுன ராசி நேயர்கள் வந்து சந்திக்க இருக்காங்க அப்படின்றத பத்தி தான் தெளிவாக தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் ரிஷப ராசியில சந்திர பகவானும், மிதுன ராசியில குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும், தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களுடைய கூட்டணியும் வந்திருக்கு. இதை தாண்டி கும்பத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான், மீனத்துல சனி பகவானும் அமர்ந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில மிதுன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்கு, என்னென்ன பலன்கள் வந்து கிடைக்க போகுது, எந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும், மேலும் நீங்கள் எளிமையாக செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் என்ன, வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு ரொம்பவே வந்து அட்டகாசமாக பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி நீங்கள் நிறைய பதிவுகளில் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நம்மளுடைய சேனல்லே புத்தாண்டு பலன்களையும் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன கிரக நிலைகள் எந்த இடத்துல இருந்து செயல்பட போகிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுனராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். ஸோ புதன் வந்து புத்திக்காரகன். ஸோ நல்ல செல்வ செழிப்புகளையும் அறிவாற்றலையும் வழங்கக்கூடியவர். அவரோட குரு பகவான் இந்த மாதத்துல பரிவர்த்தனையும் வந்து அடைஞ்சிருக்காரு. ஸோ குருவும் புதனும் வந்து பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறதுனால இந்த டைம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதாவது முகத்துல வந்து பொலிவானது ஏற்படும். கட்டாயமாக இது வரைக்கும் இருந்த அளவுக்கு இல்லாமல் இப்போ முக வசீகரமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது மிதுனராசி நேயர்கள் எல்லாருமே வந்து ஒரு லக்கியான ஒரு நபராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், உங்களால் செய்யப்படக்கூடிய விஷயங்கள், இப்படி நிறைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக போய் முடிவடையும். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், பேச்சுக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மற்றவர்களை கவரக்கூடிய வகையிலையும் எல்லாருமே வந்து கேட்டு நடந்துக்கக்கூடிய வகையிலையுமே இந்த ஜனவரி மாதம் வந்து அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதத்தில் முயற்சிகள் எடுத்தால் திருமண பாக்கியமானது இருக்குது, திருமணம் உறுதியாகும். அதனால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து அதற்கான முயற்சிகளை வந்து எடுக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய வேலைகள் வந்து நீங்கள் எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ண போகிறீங்க. ஸோ வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யோகம் இருக்குது, அதனால் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாடுக்கு வேலை மட்டும் கிடையாது, படிப்புக்காக நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து போகலாம். இது வரைக்குமே வந்து போகணும்னு நினச்சிருந்தாலுமே நிறைய தடைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ கிரகநிலைகளுடைய அடிப்படையில் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே இந்த ஜனவரி மாதத்தில் வந்து நீங்க போகுது. தடைகள் நீங்கிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மிதுனராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. இவ்வளோ காலமாக கூட நீங்கள் பொருளாதார தடைகளை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ என்னதான் வந்து காசு பணம் சம்பாரிச்சிருந்தாலுமே கூட அது வந்து உங்களுடைய கைகளில் வந்து நிற்காம போயிருக்கும். காரணம் கிரக நிலைகள் வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்குன்னு தான் சொல்லணும். சந்திரன் பன்னெண்டில் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால செலவுகளும் வந்து இருக்கத்தான் செய்யும். ஸோ இந்த செலவுகளை எல்லாத்தையுமே நீங்கள் தான் சுப செலவுகளாக வந்து மாற்றிக்கணும். செலவு இருக்குது அப்படின்றதுக்காக இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக கூட போய் முடியும். அதனால் சுப செலவுகளாக வந்து செய்யுங்க. சுப செலவுகளாக மாற்றுறது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடம் வந்து சரியாக இருக்கணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு மீண்டும் வந்து இரண்டு மடங்காக கிடைக்கக்கூடிய வகையில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பணம் உங்களை விட்டு எங்கேயும் போகாமல் இருக்கும். ஸோ கையிருப்பு வந்து கரையாமல் பார்த்துக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு எளிமையான விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ செலவுகள் கூடி வரக்கூடிய நேரம் தான். கண்டிப்பாக தாயோடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுக்கணும். மிதுனராசிக்காரங்களுடைய தாய் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யாரையும் வந்து புண்படுத்தாமல் இருங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளும் மற்றவங்களை வந்து காயப்படுத்தக்கூடாது. நிறைய செலவுகள் வரதான் செய்யும். ஸோ அதுக்கு நிறைய விஷயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்காக தான் இருக்கும். ஸோ குடும்பத்துக்காக செலவழிக்கிறது நல்ல விஷயந்தான். இருந்தாலுமே கூட நான் முன்னாடி சொன்ன மாதிரியே சுப செலவுகளாக பாருங்கள். அதாவது சின்ன சின்ன பொருட்களை வீட்டுக்கு வாங்கி வைக்கிறது, இல்லைன்னா தங்கத்தில் முதலீடு செய்கிறது, நிலம் வாங்குறது, பெரிய அளவில் செலவாகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யலாம். சின்ன சின்ன செலவுகள் அடிக்கடி வந்துட்டுருக்கு அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுபமாக மாற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் இந்த மாதத்தில் செய்கிறது உங்களுக்கு நிறைய விஷயம் புண்ணியங்களை கொடுக்கும். ஸோ மாதத்துக்கு ஒரு முறையாவது, இல்லைன்னா உங்களுக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்க. இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் வந்து செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி செலவுகளை எல்லாம் செய்கிறது உங்களுக்கு புண்ணியங்களை கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் குடிக்கிறதுக்கு யாருக்காவது நீங்கள் தண்ணீர் வாங்கி கொடுங்க, அது வந்து ஒரு சிறப்பான ஒரு பயன் கொடுக்கும். அதே போல் குழாயில் எங்கேயும் தண்ணீர் கொட்டிகிட்டு இருக்குது, சொட்டிகிட்டு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் உங்களுடைய கைகளால் நீங்கள் வந்து சரி செய்யுங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு பழக்கம். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் நல்ல ஒரு பயன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் செய்யவே கூடாத தப்பு என்ன அப்படின்னா, சாலையில் போகும் பொழுது ஓரங்களில் நீங்கள் உமிழ்நீரை வந்து துப்பக்கூடாது. இந்த ஒரு தவறான விஷயத்தை மட்டும் செய்யாதீங்க. இது சாதாரண விஷயமா இருக்கலாம், இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன நகர்வுகளுக்கு கூட ஒரு பெரும் மாற்றங்கள் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் இருங்க. மேலும் முயற்சிகள் எல்லாத்துக்குமே வெற்றி இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த காலகட்டங்களில் மூன்றாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தாலுமே கூட இப்போ அந்த சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் போகி ஒரு நல்ல உறவு நிலையானது ஏற்படும். மேலும் முயற்சிகளில் வெற்றிகளுக்கு மேலே வெற்றிகள் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கான அமைப்புகள் நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்களே செய்யலினாலும் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களை தேடி நாலு பேர் வந்து வரதான் செய்வாங்க. வெளிநாட்டு நிறுவனங்களோட நிறைய ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள், வியாபாரம் இதெல்லாம் வந்து நல்லபடியாக வந்து மாறும். புதன் ஏழாம் இடத்துக்கு வந்து வரப்போகிறார் அப்படின்றதுனால படிப்பு நல்லாயிருக்கும். மிதுனராசி நேயர்கள் எப்போதுமே கண்டிப்பாக வந்து நிறைய படிப்பாங்க. ஏன்னா படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறைய கிடைக்கும். புதன் வந்து புத்திக்காரகன், கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அவர் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கும் பொழுது பெரும்பாலும் மிதுனராசி நேயர்கள் உயர்கல்விகளை பயிலுவாங்க. அவங்களுக்கு அதுக்கான சான்ஸ் பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டே தான் இருக்கும். இந்த நேரம் காதல் விஷயங்களும் நல்ல வெற்றிகளை கொடுக்கும். காதல் திருமணம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். மிதுனராசியை உடையவங்க ரொம்ப நாளாக வந்து காதல் வாழ்க்கையில இருக்கீங்க அப்படின்னா பெற்றோரோட சம்மதத்தோட உங்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான முயற்சிகளையும் நீங்கள் தான் எடுக்கணும். ஏன்னா முயற்சிகள் இல்லாமல் எந்த ஒரு பலன்களையும் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம எந்த விஷயங்களில் எந்த முயற்சி எடுக்கிறோமோ அதுக்கான ஒரு பிரதிபலனாக தான் அதுக்கான பலன் கிடைக்கும். ஸோ அப்படி வந்து நீங்கள் முயற்சிகள் எடுங்க. அதே மாதிரி இந்த டைமில் விஐபிகளுடைய தொடர்புகள்லாம் இருக்கும். பெரிய பெரியவங்களுடைய நட்புகள் கிடைக்கும். அவங்களுடைய அறிமுகம் வந்து உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ நீண்ட நாட்களாக உங்களுடைய உடலில் இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். ஏன்னா ராசியில குரு வந்து இருக்கிறாரு. ராசியில குரு இருக்கும் பொழுது சுப விஷயங்களை தான் அதிகமாக வந்து செய்து கொடுப்பாரு. அதாவது சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் பிரிந்து போன நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இப்போ மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. நிறைய பெரிய நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவங்களோட தொடர்பு கிடைக்கும், நட்பு கிடைக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாவது இடத்துல இருக்கிறார் அப்படின்றதுனால வேலையில் அப்பப்போ தொந்தரவுகள் ஏற்படும். அதே மாதிரி பெற்றோர்களுடைய ஆரோக்கியம், தாய் தந்தை ரெண்டு பேர்த்துடைய ஆரோக்கியத்திலையுமே நீங்கள் அக்கறை எடுக்கணும். அரசு ஊழியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களையெல்லாம் நீங்கள் பகச்சிக்காதீங்க. ஸோ அவங்கள பகச்சிக்கிறது உங்களுக்கு ஆபத்தான ஒன்று தான். நிறைய வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. ஸோ நீங்கள் தான் வந்து பயன்படுத்திக்கணும். ஒம்போதில் வேற ராகு பகவான் இருக்கிறாரு. ராகு ஒம்போதில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நிறைய வெளிநாட்டு வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்களுக்கான சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடக்கும். பத்தில் சனி இருக்கிறதுனால ஆரோக்கிய தொல்லைகள் கண்டிப்பாக இருக்கும். சளி தொந்தரவு, தாய்க்கு வந்து அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, வேலையில் நெருக்கடி, இடமாற்றம், இது எல்லாமே இருக்கும். ஆனால் மிதுனராசி நேயர்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குது. ஸோ சமாளிக்கவும் முடியும். விரயத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ செலவுகளை வந்து கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா செலவாயிட்டே தான் இருக்கும்.
மேலும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அப்பப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வரும், சச்சரவுகள் வரும். இருந்தாலுமே கூட புரிதல் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சண்டைகள் பெருசாகாமல் வந்து தடுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து சண்டை நடக்குது அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. மிதுனராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யணும். அதே மாதிரி சுக்கிரன் ஏழாவது இடத்துல இருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே செவ்வாய், சூரியன் எல்லாருமே வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. அதனால் கணவன் மனைவி உறவு கவனமாக தான் இருக்கணும். மாமனார் மாமியார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. ஸோ அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் கிரகநிலைகளின் மூலமாக ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இந்த பாதிப்புகளை வந்து நீங்கள் கடந்து வரணும், அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் அதிபதியாக இருக்கிறாரு. ஸோ புதன்கிழமையில் நீங்கள் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதமே பார்த்தீங்கன்னா மார்கழி தான். ஸோ தினந்தோறுமே காலையில் எழுந்து வாசலில் கோலம் போட்டுட்டு பெருமாளை வழிபாடு செய்யுங்க, விளக்கேற்றி நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றம் வந்து கொடுப்பாரு. இந்த எளிமையான பரிகாரத்தை இந்த மாதம் வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் காணாமல் போகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குறிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்ம சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அந்த விஷயங்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். இந்த பரிகாரங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த பதிவில் பார்த்த தகவல்களை போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.